ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன் உயிருக்கு உயிரான உறவை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். நீ அவரை எந்த அளவுக்கு மனப்பூர்வமாக விரும்புகின்றாய், மனதார திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய், அதே அளவிற்கு அவரின் மனதிலும் உன்மீது அன்பு இருக்கின்றதா இல்லையா என்பதைத்தான் இப்பதிவின் மூலம் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. உன் வாழ்க்கையில் உனது குடும்பத்தை தவிர வேறு யாரும் எனக்கு முக்கியமில்லை என்று ஒரு காலத்தில் இருந்தாய். இப்பொழுதும் உன் குடும்பம் உனக்கு முக்கியமாகத்தான் இருக்கின்றது. அதை தாண்டி ஒரு உறவை உயிருக்கு உயிராக நேசிக்கின்றாய். அவருடன் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அவருடன் பகிர்ந்து கொண்டால் என்னுடைய மனபாரம் குறைந்து நான் நிம்மதியாக ஒரு வாழ்க்கையில் செல்கின்றேன். என் மனம் நிம்மதி அடைகின்றது. அவருடன் பேசினால் என் கஷ்டம் குறைகின்றது, லேசாக இருக்கிறது போல் இருக்கின்றது. கொஞ்ச நேரம் அவருடன் இருந்தாலே என் மனம் இப்படி அமைதி அடையும் பொழுது வாழ்க்கை முழுவதும் அவர் என்னுடன் இருந்தால் நான் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைத்து நீ ஒருவரை உண்மையாக காதல் செய்து வருகின்றாய். உன்னுடைய காதலுக்கும் உன்னுடைய விருப்பத்திற்கும் இடையில் இருக்கும் அந்த உறவு உனக்கு உண்மையாக இருக்கின்றாரா என்று உனக்கே சில சமயங்களில் தோன்றும். நான் தான் அவரை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றேனோ, அவர் என்னை நேசிக்கின்றாரா, இதே அளவிற்கு என் மீது அன்பு வைத்திருக்கின்றாரா, இந்த உறவு வாழ்க்கை முழுவதும் வருமா என்ற பல வினாக்கள் உன்னிடத்தில் இருக்கின்றன. தங்கமே, நீ நேசிக்கும் உறவு உன்னை உண்மையாக நேசிக்கின்றது, உயிராக நேசிக்கின்றது. ஆம் தங்கமே, உன் மனது குளிரும்படியாக சொல்கின்றேன். நீ எந்த அளவிற்கு அவரின் மீது அன்பு வைத்திருக்கின்றாயோ அதே போல அவரும் உன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கின்றார். எந்த காரியத்திற்காகவும் எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் உன்னிடத்தில் பேசவில்லை. உன்னுடைய உண்மையான அன்பு வேண்டும், வாழ்க்கை முழுவதும் நீ வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே உன்னிடம் பேசுகின்றார், உன்னிடம் பழகுகின்றார், உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கின்றார். நீங்கள் இருவரும் கடவுளால் இணைக்கப்பட்டவர். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒன்று சேர்வீர்கள். நீ விரும்பியவரையே உன்னுடைய மன வாழ்க்கை துணையாக நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். அவருடன் உன்னுடைய திருமணம் அனைவரின் முன்னிலையிலும் அனைவரின் சம்மதத்துடனும் நடக்கும்.
நீ கவலைப்படாமல் இரு, தைரியமாக இரு. உன்னுடைய துணைக்கு நிச்சயமாக அளவு கடந்த அன்பு உன்மீது இருக்கின்றது. நீ அவரை சந்தேகிக்கவே வேண்டாம். ஒரு துளி கூட சந்தேகம் கொள்ள வேண்டாம். அவர் உனக்கானவர், உனக்காக மட்டுமே படைக்கப்பட்டவர். அவருடன் இவ்வுலக வாழ்க்கையில் நீ மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.